ஐயோ எம்மா எப்பா, என் பொண்டாட்டி என்ன அடிச்சு துவைச்சு மிதிக்காப்பா. யாராவது என்ன சீக்கிரமா வந்து காப்பாத்துங்க.
காப்பாத்தணுமாம்ல, காப்பாத்தணுமா? உன்னை எவ வந்து காப்பாத்த வரான்னு நானும் பார்க்க தானே போறேன். தூர போல.
எம்மா ராதி, என்னை இப்படி போட்டு அடிச்சு துவைச்சு வெளுக்காத. நான் சொல்ல வந்ததை முழுசா சொல்ல விடு.
ஆமா, எனக்கு சொல்ல வராரா? கல்யாணத்துக்கு பத்திரிக்கை தரல, அதுக்காக சாரின்னு சொல்ல வராராக்கும். கல்யாண பத்திரிக்கை தராட்டாலும் கல்யாண நேர்ல வந்து கண்டுபிடிச்சிட்டோம்ல.
ராதி, ராதிமா.
ராதிகா,
அட பாவி, நீ இங்கதான் இருக்கிறியா? என்னன்னே கூட்டு கலவாணிகளா நீங்க எல்லாரும்?
ஏட்டி, உன்னை இங்க யார் வர சொன்னது?
பாத்தியாட்டி, இதெல்லாம் உங்க அண்ணனும் மைனியாரும் சேர்ந்து பண்ண வேலைதான். பாத்தியாட்டி, அண்ணன் அண்ணன் எவ்வளவு பாசமா இருந்தா ஒரு அண்ணன் பாக்குற வேலையாட்டி பாத்திருக்கான் இவன். ஒரு தங்கச்சியாரோட வாழ்க்கையே கேள்விக்குறியா மாத்தலாம்னு இருந்திருக்கான். எல்லாத்துக்கும் காரணம் உன் மைனிகாரி தம்பி. எப்படி வந்து நிக்க பாறான். இவ பேச்ச கேட்டுக்கிட்டு தான் உங்க அண்ணன் இந்த ஆட்டம் ஆடுறான்.
இங்க பாருங்க அத்தே, சும்மா என் மேல எந்த பழியும் போடாதுங்க. கெட்டுன மாப்பிளைய மண்டபத்து வாசல்ல போட்டு இந்த அடி அடிச்சிட்டு இருக்காளே உங்க மோவா, இது மட்டும் நல்ல நியாயமோ?
பேசாதுங்க மைனி. மாப்பிள்ளையா பெரிய மாப்பிள்ளை.
ராதிகா, என்ன இருந்தாலும் ரமேஷுவும் மாப்பிள்ளை, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு. கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காட்டி இப்படி ஒரு மாப்பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு கிடக்கா? ரமேஷ், நீ எந்திரி.
என்ன
மரியாதை கெட்டவளே, நீ எதுக்கு அண்ணன் நின்னுட்டு கிடக்க?
பேசாம வாய மூடுட்டி. நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. உனக்கு என் மாமா மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துனா அப்ப தெரியும் உனக்கு.
பாத்தியல அங்க உங்க தங்கச்சி இந்த மாதிரி திமிரு பிடிச்சி இருக்கிறதுக்கு காரணமே உங்க அம்மா தான். பெத்த பிள்ளைக்கு ஒரு நல்ல புத்திமதி சொல்லி கொடுக்காவளா? நல்ல கோவத்தை ஏத்தி விடுவாவ.
ஐயா எம்மா, சின்னதுர, நல்ல வேளை என்ன சரியான நேரத்துக்கு வந்து காப்பாத்திட்ட. இல்ல நீ வச்சிக்க, என்ன கொஞ்ச நேரத்துல உன் தங்கச்சி ஏறி மிதிக்க மிதியில சிறுகுடலும் பெருகுடலும் பைத்த கிழிச்சிட்டு வெளிய வந்து விழுந்திருக்கோம். நான் என்ன பண்ணுனேனி உன் தங்கச்சி இவ்வளவு நேரம் என்ன அடிச்சு மிதிச்சா?
அத நீ ஏன் அவகிட்ட கேட்க வேண்டியதானே?
என்ன எங்க கேட்க விட்டா? நான் வாயை திறந்தாலே என் வாயிலே எட்டி மிதிச்சு இப்ப ரெண்டு கடவை பல்லு கட கட கடன்னு ஆடிட்டு கிடக்கு.
மாப்பிள்ளையாம்ல மாப்பிள்ளை, அதுவும் புது மாப்பிள்ளை. துவச்சி தொங்க போட்டு விடுவேன் பாத்துருங்க.
சின்னதொர, என்ன காப்பாத்து.
ரமேஷ், நீ இந்த பக்கம் வா.
ஏம்மா, என் வாழ்நாளே இவகிட்ட அடி வாங்கி மிதி வாங்கி கழிஞ்சிரும் போல இருக்கு.
என்ன வழிய உடனே அந்த மனுஷனை நான் இன்னைக்கு உண்டிலன்னு பாத்து விடுறேன். ஏல, எதுக்குல இப்ப என் பிள்ளை அடிச்சா?
பேசாம இருமா.
தங்கச்சிக்கு ஒழுங்கா புத்தி சொல்லி கொடுத்து வளர்க்க துப்பு இல்ல, இப்ப வந்து எதுக்கு அடிச்சா ஏன் அடிச்சான்னு கேட்டுட்டு இருக்க. இங்க பாரு ராதிகா, நீ பேசுறது எதுவுமே சரியில்லை.
என்ன இப்ப நான் என்ன தப்பு பண்ணேன்னு நீ என்ன போட்டு அடிக்கா?
கெட்டின புருஷனை இப்படி தெருவுல போட்டு அடிக்கிறியே, இது தப்பு இல்லையா?
ஆமா, பெரிய கெட்டின புருஷன், ஏன் அவருக்கு அறிவு இல்லையா?
இத பாருமா, ரமேஷ் என் ஃப்ரெண்டு, ஆனா அதை விட நம்ம வீட்டு மாப்பிள்ள. கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு.
ஆமா, இந்த வீட்டுக்கு வந்தவளுக்கு எங்க மரியாதை கொடுக்காவ? ஆமா, நானும் இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. எங்க மாமியாரு மரியாதைன்னா என்ன விலைன்னு இல்ல கேப்பாவ. அவங்க மகளுக்கு ஒரு பிரச்சனை வந்தா மட்டும் ரத்தம், எங்களுக்கெல்லாம் வந்துச்சுன்னா தக்காளி சட்னி. ஆளை பாறான் ஆளை, கொஞ்சமாவது புத்திமதி சொல்லுவோன்னு எங்க மாமியாருக்கு தோணுதா? அவளை இந்த மாதிரி நடந்துக்க சொல்லி தூண்டுறதே எங்க மாமியார்ல, அப்புறம் எப்படி அவளுக்கு புத்தி சொல்லுவாவ?
அண்ணே, எனக்கு ஒரு பிரச்சனைனா அப்ப நீ வந்து கேட்க மாட்டியா அண்ணே? இப்படி நீ ஏன் கல்யாண வீட்டுக்கு வந்திருக்க? இதெல்லாம் ஒரு நியாயமா?
ஏன் கல்யாண வீட்டுக்கு வந்ததுல என்ன தப்பு இருக்கு?
நீ இப்படி எல்லாம் பேசாதானே. உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அண்ணன், அது நீதான். எனக்கு ஒரு பிரச்சனை வந்துன்னா அத நீதானே கேட்கணும்.
ஆமா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நல்ல குத்துக்கல்லு கணக்கா தானே இருக்க.
இல்ல, ஒரு தங்கச்சி இப்படி வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காள, என்னன்னு கேட்காம இப்படி எடுத்தறிஞ்சு பேசிட்டு இருக்கல.
நான் ஒன்னும் எடுத்தறிஞ்சு பேசல, இப்ப நீங்க ரெண்டு பேரும் தான் எடுத்தறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
என்ன இப்படி எல்லாம் பேசாதானே, எனக்கு மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா? என் வாழ்க்கையே இப்ப கேள்விக்குறியாலானே இருக்கு. தங்கச்சி மாப்பிள்ளைய புது மாப்பிள்ளையாக்கி வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நீயும் முடிவு பண்ணிட்டியானே. ஆமாட்டி, அதுக்கு தானே உன் அண்ணனும் மைனியாரும் நல்லா சோடி போட்டு வந்திருக்காவா? மாப்பிள்ளை கையில நல்ல ஒரு மொய்க்கவரையும் கொடுத்துக்கிட்டு, நல்ல ஒரு கிஃப்டையும் வாங்கி கொடுத்துக்கிட்டு, நல்ல வயிறு மட்டும் சோறையும் தின்னுட்டு போலான்னு தானே வந்திருக்காவா?
ஏமா கல்யாண வீட்டுக்கு வந்தது ஏதோ பெரிய குத்தமா இதுல பேசிக்கிட்டு இருக்கா?
கல்யாண வீட்டுக்கு வந்தது குத்தம் இல்லல, இப்படி தங்கச்சி வாழ்க்கையை நாசமாக்குறதுக்கு மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் சேர்ந்து சோடி போட்டு வந்திருக்கே, அதுதான்ல குத்தம்.
இந்த மாமியார் கிழவி என்ன பேசிக்கிட்டு இருக்கு, ஒண்ணு புரிய மாட்டேங்க.
ஏமா நாங்க என்னமா தங்கச்சி வாழ்க்கையை நாசம் ஆக்கணும்?
ஆமா, என்ன வந்திருக்கல கல்யாணத்துக்கு, புது மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு வாசல்ல நல்ல மாலையும் கழுத்துமா ஜம்முனில நின்னாரு.
என்ன ரமேஷ்?
நான் தான் வாசல்ல மாலையை போட்டு நின்னுட்டு இருந்தேன்.
ஏன்னு என் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க தாலி எடுத்து கொடுக்கலாம்னு ரெண்டு பேரும் மைனிய நீங்களும் ஜோடி போட்டு வந்திருக்கீங்களோ?
என்னது, ரமேசனனுக்கு ரெண்டாவது கல்யாணமா?
ராதிகா என்ன உழைச்சிட்டு கிடக்க?
இந்த பார்ல எங்க கிட்ட இருந்து நீ எதையும் மறைக்க முடியாது. அதனால தானே நானும் என் மவளும் உங்களை கையும் களவுமா பிடிக்கிறதுக்கு வந்திருக்கோம்.
நிறுத்துமா, தங்கச்சி ஒண்ணு பேசிட்டு இருக்கானா, நீ எதையோ ஒண்ணு பேசிட்டு கிடக்க.
என்னனே இவ்வளவு சொல்லியும் புரியாத மாதிரி பேசிட்டு இருக்க? என் மாப்பிள்ளைக்கு இங்க இன்னைக்கு ரெண்டாவது கல்யாணம் தானே நடக்க போகுது, அதுக்கு தானே நீயும் மைனியும் வந்திருக்கிய.
ஆமா, ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டே நான் படாத பாடுபட்டு கிடக்கேன். இதுல எனக்கு ரெண்டாவது கல்யாணமா?
என்ன ராதிகா, நீ பேச தெரிஞ்சு பேசுறியா இல்லைன்னா உன் இஷ்டத்துக்கு எதையாவது பேசிட்டு கிடக்குறியா?
ஆமல, அவ இஷ்டத்துக்கு பேசுறதுக்கு அவளுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இவருக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்கு.
ஏத்தே என்னத்தை உளறிட்டு இருக்கிறிய?
இத பாருமா மருமகளே, உன்னை பத்தி நான் இப்பதான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீ மட்டும் என் மகன் கூட நல்லா சந்தோஷமா இருக்கணும், ஆனா என் முகம் மட்டும் அவ மாப்பிள்ளை கூட சந்தோஷமா இருந்துடக்கூடாது. இதானே உன் நோக்கம்.
என்னத்தை பேசிட்டு இருக்கிறிய? நான் என்னக்கேத்த அப்படி நினைச்சேன்? நான் தானே உங்ககிட்ட டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன், ராதிகாளுக்கு நல்ல புத்திமதியா சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புங்கன்னு. இப்ப என்னடானா என் மேலே பழிய போடுறிய?
ஆமாம்மா ஆமா, அப்படி சொன்ன நீயும் என் மோனன் தானே மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண ஜோடி போட்டு வந்திருக்கிறியா?
ஏமா புரியாம பேசாதம்மா.
யோ மனுஷா, வாயை திறந்து சொல்லும்.
ஏ ரமேஷ், ஏன் மச்சான், ஏன் தங்கச்சி என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா?
எனக்கு ஒண்ணும் தெரியாது மச்சான், உன் தங்கச்சி ஏதோ உளறிச்சு கிடக்கா.
என்னது, நான் உழைச்சு கிடக்கனா? அப்படியே மூஞ்சில நாலு மிதி மிதிச்சேன்னு வச்சுக்கியா மூஞ்செல்லாம் சின்ன பின்னாடி செதறி வரும் பாத்துக்க.
ராதி, நீ என்ன பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
ஏன் மொவ என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கா? நீர் தானே மண்டபத்து வாசல்ல மாலையும் கழுத்துமா நின்னுரு. பரவி பரவி எல்லாரும் தான் சொல்றாவள உங்களுக்கு கல்யாணம்னு. காணாத குறைக்கு அன்னைக்கு உங்க அம்மா என் மோகிட்ட சண்டை போட்டுட்டு சொல்லிட்டு தானே வந்தாங்க. என் மோனுக்கு நல்ல ஒரு பொண்ணா பார்த்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொல்லிட்டு தானே வந்தாங்க உங்க அம்மா.
எத்தே எத்தே, நான் மாப்பிள்ள மாப்பிள்ள.
கேட்டியல அண்ணா சொல்லாரு பத்தியா, நான் தான் மாப்பிள்ளை. நீ
ஏ ரமேஷ், என்னாச்சு உனக்கு?
மாப்பிள்ளையாம்ல மாப்பிள்ளை, அதுவும் புது மாப்பிள்ளை.
மச்சான் மச்சான், நான் மாப்பிள்ள.
ரமேஷ், உனக்கு என்னாச்சு?
என்ன வழிய உடனே என்ன நாலு மிதி மிதிச்சாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ராதிகா கொஞ்சம் பேசாம இரு.
ராதிமா ராதிமா, என்ன அடிச்சு மிதிச்சிடாதம்மா, ஏற்கனவே உடம்பெல்லாம் பஞ்சராய்வே கிடக்கு. ரேணு, நான் சொல்லத கேளு, நான் மாப்பிள்ள.
உங்களெல்லாம் அடிக்க கூடாது, நல்லா மிதிக்கணும்.
இல்லாட்டி நீ கொஞ்சம் சும்மா இரு.
ராதிமா, நான் மாப்பிள்ளை தோழன்.
என்ன போய் சொல்லுறீரு? மாப்பிள்ளைக்கு தோழனா?
ஆமா ராதிமா, இன்னைக்கு என் ஃப்ரெண்டுக்கு தான் கல்யாணம். அவனுக்கு நான் தான் மாப்பிள்ளை தோழன். அதனாலதான் நான் வாசல்ல கழுத்துல மாலையோட நின்னுகிட்டு இருந்தேன்.
என்னது மாப்பிள்ளை தோழனா?
ஆமாமா, அதுக்குதான் நானும் சின்ன பொண்ணு கல்யாணத்துக்கு வந்திருக்கோம்.
அட பாவி மனசு, அப்புறம் எதுக்கு நான் மாப்பிள்ளை நான் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு கிளம்பிரு?
நான் தான் முழுசா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நீ என்னதான் தூக்கி போட்டு புரட்டி எடுத்துட்டிய. நான் சொல்றத கேளு கேளுன்னு உங்ககிட்ட எத்தனை நேரம் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
அட பாவமே, அப்ப நம்ம தான் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ? அப்ப இன்னைக்கு மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் இல்லையா?